வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். மன்னார் நீதிவான் நீதிமன்றத்திற்கு முன்பாக 2 பேர் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம் தொடர்பாக இலங்கை இராணுவத்தில் பணியாற்றும் ஒரு சிப்பாய் உட்பட 3 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறையின் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. சட்டவிரோதமான முறையில் ஒன்று சேர்க்கப்பட்ட பார ஊர்தி ஒன்றை தம்வசம் வைத்திருந்த குற்றச்சாட்டில் முன்னாள் அமைச்சர் விஜித் விஜயமுனி சொய்சா கைது செய்யப்பட்டுள்ளார். பலானா மத்திய ஊழல் தடுப்பு பிரிவினரால் அவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். வலாவ மத்திய ஊழல் தடுப்பு பிரிவில் 5 மணித்தியாலங்கள் வாக்குமூலம் வழங்கிய பின்னர் அவர் இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த 14 வருடங்களாக தொடர்ச்சியாக நடைபெறும் யாழ்ப்பாண சர்வதேச வர்த்தக கண்காட்சியின் இந்த வருடத்திற்கான நிகழ்வு எதிர்வரும் 24ஆம் தேதி முதல் 26ஆம் தேதி வரை நடைபெறவுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் மூற்றுவெளி மைதானத்தில் நடைபெறும் இந்த கண்காட்சியில் சுமார் 300 வர்த்தக கண்காட்சிகள் அமைக்கப்படும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. 15வது வருடமாக நடைபெறவுள்ள இந்த வர்த்தக கண்காட்சியின் மூலம் நாடு தழுவிய ரீதியில் சிறு மற்றும் நடுத்தர உற்பத்தியாளர்கள் பெரிதும் பயனடைவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் கொரோனா virus தொற்று பரவல் காரணமாக பாதிக்கப்பட்ட சிறிய மற்றும் நடுத்தர வர்த்தக உற்பத்தியாளர்களுக்கு நிவாரணப் பொதியொன்றை வழங்க நிதியமைச்சு முன்வந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நிலவும் மழையுடனான வானிலை காரணமாக நாட்டின் பல்வேறு பகுதிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட வாய்ப்பு உள்ளதாக நீர்ப்பாசன திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இதன்படி மல்வத்து ஓயாவின் தாழ்நில பகுதியை அண்மித்த வெங்கல செட்டிகுளம், மடு, முசலி மற்றும் நானாண்டன் ஆகிய பிரதேச செயலக பிரிவுகளுக்கு இவ்வாறு வெள்ளப்பெருக்கு முன்னெச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் மகா ஓயா, ஏறாவூர் பற்று மற்றும் கோரளைப்பற்று பிரதேச செயலக பிரிவுக்கு உட்பட்ட முந்தணி ஆற்றுக்கு அருகே வசிக்கும் மக்கள் வெள்ள அபாயம் குறித்து அவதானமாக இருக்குமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. திம்புலாகல, எச்சிலம்பட்டை, ஹிங்கராங்கொட, கந்தளாய், கிண்ணியா, கோரளைப்பற்று வடக்கு, லங்காபுர, மெதிரிகிரிய, மூதூர், சேருவில், தாமன்கடுவ, தம்பலகம, வெலிகந்த ஆகிய பிரதேச செயலக பிரிவுகளில் மகாவலி ஆற்றுக்கு அருகே வசிப்பவர்கள் வெள்ள அபாயம் குறித்து அவதானமாக செயல்படுமாறும் நீர்ப்பாசன திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது.
உலக புகழ்பெற்ற BBC செய்தி சேவையால் இந்த ஆண்டு உலகில் சிறந்த சுற்றுலா தலங்களை வரிசைப்படுத்தி வெளியிடப்பட்ட தரவரிசையில் இலங்கை முதல் 10 இடங்களுக்குள் சேர்க்கப்பட்டுள்ளது. ஐக்கிய நாடுகளின் உலக சுற்றுலா அமைப்பு மற்றும் உலக சுற்றுலா பேரவை உள்ளிட்ட உலகளவில் அங்கீகரிக்கப்பட்ட சுற்றுலா அதிகாரிகளின் தகவல்கள் மற்றும் ஆய்வுகள் ஆகியவற்றின் அடிப்படையில் BBC நிறுவனம் இந்த புதிய அறிக்கையை வெளியிட்டுள்ளது. இந்த பட்டியலில் இலங்கை 9வது இடத்தில் உள்ளதுடனும் முதல் 10 இடங்களில் உள்ள ஒரே தெற்காசிய நாடாக இலங்கை காணப்படுகிறது. தரவரிசையில் டொமினிக்கன் குடியரசு முதலிடத்திலும் ஜப்பானிய தீவான நவோசிமா இரண்டாவது இடத்திலும் உள்ளன. இத்தாலியில் உள்ள டோலமை மலைகள் மூன்றாவது இடத்தை பிடித்துள்ளன. BBC செய்தி சேவை இவ்வாறு சுற்றுலா செல்ல சிறந்த 25 இடங்களை வெளியிட்டிருப்பது இதுவே முதல் முறையாகும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் மலையக தமிழ் கட்சிகள் அனைத்தும் ஒன்றிணைந்து ஆட்சியை கைப்பற்றுவதற்கான நடவடிக்கைகளை முன்னெடுக்க வேண்டும் என மலையக மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான வேலுச்சாமி ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். நாட்டின் வடக்கு, கிழக்கு, வடமத்திய, ஊவா, மத்திய மற்றும் தென் மாகாணங்களில் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வடக்கு, வடமத்திய, கிழக்கு, ஊவா மற்றும் மத்திய மாகாணங்களில் தற்போதுள்ள மழையுடனான வானிலை தொடர்ந்தும் எதிர்பார்க்கப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் வடமேல் மாகாணத்திலும் கொழும்பு மற்றும் கம்பக மாவட்டத்திலும் காலை வேளையில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும். அத்துடன் கிழக்கு, ஊவா மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் சில இடங்களில் 150 மில்லிமீட்டருக்கு அதிகளவான மழை வீழ்ச்சி பெய்ய வாய்ப்பு உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேவேளை வட மாகாணத்திலும் மாத்தளை, நுவரேலியா, புலனறுவை, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் 100 மில்லிமீட்டருக்கு மேல் கனமழை பெய்ய வாய்ப்பு உள்ளது. நாட்டின் ஏனைய பகுதிகளில் இடைக்கிடையே மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். மேலும் மத்திய மலைநாட்டின் கிழக்கு சரிவுகளிலும் வட மத்திய, கிழக்கு, வடமேல் மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை, மொனராகலை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணிக்கு 30-40 கிலோமீட்டர் வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும். இதேவேளை இடியுடன் மழை பெய்யும் சந்தர்ப்பங்களில் ஏற்படும் அனர்த்தங்களை குறைப்பதற்கு தேவையான பாதுகாப்பு முன்னாயத்த நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. நெல்லுக்கான நிர்ணய விலையை அரசாங்கம் இன்னமும் அறிவிக்காததால் தாம் பல பிரச்சனைகளை எதிர்கொள்வதாக விவசாயிகள் கூறுகின்றனர். பெரும்போகத்தில் 1 கிலோ கிராம் நெல்லுக்கான குறைந்தபட்சம் 140 ரூபாய் நிர்ணய விலை அறிவிக்கப்பட வேண்டும் என்றும் விவசாயிகள் அறிவுறுத்துகின்றனர். அம்பாறை மாவட்டத்தின் கொல்லுகே, லாவுகல மற்றும் செங்கமுவ பகுதிகளில் நெல் அறுவடை பணிகளை தொடங்கியுள்ளதாகவும் மேலும் உற்பத்தி செலவுகள் கணிசமாக அதிகரித்துள்ளதாகவும் விவசாயிகள் கூறுகின்றமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
நாட்டுக்கு வருகை தரும் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை தொடர்ந்தும் அதிகரித்து வருவதாக சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. இதன்படி கடந்த 2 வாரங்களில் மாத்திரம் 1,12,415 பேர் நாட்டுக்குள் வந்துள்ளனர். அதன்படி இதுவரையான காலப்பகுதியில் இந்தியாவிலிருந்து 19,353 பேரும், ரஷ்யாவிலிருந்து 17,225 பேரும், பிரித்தானியாவிலிருந்து 9,178 பேரும் நாட்டுக்குள் வந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. துறைமுகத்தில் கொள்கலன்களின் எண்ணிக்கை குறைக்கப்பட்டாலும் கடுமையான நெரிசல் காணப்படுவதாக வாகன உரிமையாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. கொள்கலன் அனுமதி தாமதங்களை குறைக்க சுங்க ஆய்வுகளுக்கு ஒரு புதிய முறை தேவைப்படுவதாகவும் அதன் தலைவர் தெரிவித்துள்ளார். கொழும்பு துறைமுகத்தில் இறக்குமதி செய்யப்பட்ட கொள்கலன்களை அனுமதிப்பதில் ஏற்படும் தாமதங்கள் காரணமாக நீண்ட கொள்கலன் வரிசைகள் இன்னமும் காணப்படுகின்றன. நீண்ட வரிசையில் காத்திருக்கும் கொள்கலன் லொரியின் சாரதிகள் சுங்கத்துறை 24 மணி நேர சேவைகளை வழங்குவதாக கூறினாலும் அது முறையாக செயல்படவில்லை என்றும் குற்றம் சாட்டுகின்றன. இதற்கிடையில் தற்பொழுது கொள்கலன் லொரிகளின் சாரதிகள் பற்றாக்குறை இருப்பதாகவும் கொள்கலன் போக்குவரத்து வாகன உரிமையாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளமையும் இங்கே குறிப்பிடத்தக்கது. தொடர்ச்சியான விநியோகத்திற்கு தேவையான மருந்துகளின் உற்பத்தி திறனை அதிகரிக்க அவசர நடவடிக்கைகள் எடுக்குமாறு சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ அரச மருத்துவ கூட்டுத்தாபனத்திற்கு அறிவுறுத்தியுள்ளார். இரத்தினமலையிலுள்ள இலங்கை அரச மருத்துவ உற்பத்தி கூட்டுத்தாபனத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பங்கேற்ற போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். மருந்து விநியோகஸ்தர்கள் பதிவு செய்யாததன் காரணமாக தற்பொழுது மருந்துகளின் பற்றாக்குறை இருப்பதாக சுட்டிக்காட்டிய அமைச்சர், மருந்து உற்பத்திக்கு தேவையான மூலப்பொருட்களை உடனடியாக நாட்டிற்கு இறக்குமதி செய்வதற்கும் மருந்துகளின் விலையை உடனடியாக அதிகரிப்பதற்கும் திட்டங்கள் வகுக்கப்பட வேண்டும் எனவும் தெரிவித்தார். இவ்விடயம் தொடர்பாக அடையாளம் காணப்பட்ட பலவீனங்கள் மற்றும் குறைபாடுகளை சரி செய்வதன் மூலம் உற்பத்தி திறனை மேம்படுத்த முடியும் எனவும் அவர் தெரிவித்துள்ளமை இங்கு குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணத்தில் பெய்த மழை மற்றும் வீசிய பலத்த காற்றினால் 49 குடும்பங்களைச் சேர்ந்த 222 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக யாழ் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவின் பிரதி பணிப்பாளர் TN Suriyaraj தெரிவித்துள்ளார். அந்த வகையில் யாழ் பிரதேச செயலாளர் பிரிவுக்கு உட்பட்ட J68 கிராம சேவர் பிரிவில் 48 குடும்பங்களைச் சேர்ந்த 217 பேரும், J69 கிராம சேவர் பிரிவில் இருந்து ஒரு குடும்பத்தைச் சேர்ந்த 5 பேரும் பாதிக்கப்பட்டுள்ளன. அத்துடன் 49 வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளன. பாதிக்கப்பட்ட மக்களை நேரில் சந்தித்த அனர்த்த முகாமைத்துவ பிரிவின் பிரதி பணிப்பாளர் TN Suriyaraj கடுமையாக பாதிக்கப்பட்டவர்களுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களையும் வழங்கி வைத்தார்.
நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக கிழக்கு மாகாணத்திலுள்ள அனைத்து பாடசாலைகளுக்கும் இன்று விடுமுறை வழங்கப்பட்டுள்ளது. இந்த நாட்களில் மாகாணத்திலுள்ள பாடசாலைகளில் பரீட்சைகள் நடைபெறுவதனால் குறித்த பரீட்சைகள் 25ஆம் தேதி நடைபெறவுள்ளன. கிழக்கு மாகாணத்தில் நிலவும் சீரற்ற காலநிலை தொடர்பில் கவனத்தில் கொள்ளப்பட்டு கிழக்கு மாகாண ஆளுநர் இந்த தீர்மானத்தை எடுத்துள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். பலரும் எதிர்பார்த்த இஸ்ரேல் ஹமாஸ் போர் நிறுத்த ஒப்பந்தம் அமலுக்கு வந்துள்ளது. 15 மாதங்களாக நடைபெற்ற போர் முடிவுக்கு வந்துள்ளது. நிபந்தனைகள் இருந்தாலும் இந்த போர் நிறுத்த ஒப்பந்தம் பல தரப்பினராலும் வரவேற்பை பெற்றுள்ளது. முன்னதாக இஸ்ரேல் நேரப்படி நேற்று காலை 8:15 அமலுக்கு வர வேண்டிய போர் நிறுத்தம் சில மணி நேரம் தாமதமானது. எவ்வாறானாலும் தற்பொழுது போர் நிறுத்தம் அமலுக்கு வந்துள்ளது. இதே நேரம் போர் நிறுத்தத்தின் பின்னர் காசாவில் தாக்குதல்கள் இடம்பெற்றதாக கூறப்படுகிறது. ஹமாஸ் விடுவிக்கப்பட வேண்டிய பணைய கைதிகளின் பெயர் பட்டியலை அவர்கள் வெளியிடாததால் போர் நிறுத்த ஒப்பந்த அமலை நிறுத்தி வைத்துள்ளதாக இஸ்ரேல் தெரிவித்திருந்தது. தொடர்ந்து தாக்குதல் நடத்துவதாகவும் கூறியிருந்தது. இதனால் பதற்ற நிலை ஏற்பட்டது. இந்த நிலையில் விடுவிக்க தயாராக உள்ள 3 பெண் பணைய கைதிகளின் பெயர்களை ஹமாஸ் வெளியிட்டதை தொடர்ந்து காசா போர் நிறுத்த ஒப்பந்தம் அமலுக்கு வந்துள்ளது. 3 மணி நேர தாமதத்திற்கு பின்பு இந்த போர் நிறுத்தம் உள்ளூர் நேரப்படி முற்பகல் 11:15 அமலுக்கு வந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. நைஜீரியாவில் எரிபொருள் தாங்கி பார ஊர்தி ஒன்று வெடித்ததில் 77 பேர் உயிரிழந்துள்ளனர். வடமத்திய நைஜீரியா மாநிலத்தின் சுலோயா பகுதியில் நேற்று முன்தினம் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. விபத்துக்குள்ளான பார ஊர்தியிலிருந்து எரிபொருட்களை சேகரிக்க சென்ற போது பார ஊர்தி வெடித்ததில் இந்த உயிரிழப்புகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. இந்த சம்பவத்தில் மீட்பு பணியாளர்கள் உட்பட 25 பேர் காயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அமெரிக்காவில் டிக்டாக் செயலிக்கு விதிக்கப்பட்ட தடை இன்று முதல் அமலுக்கு வரும் நிலையில் தனது சேவைகளை நிறுத்துவதாக அந்நிறுவனம் அறிவித்துள்ளது. பாதுகாப்பு காரணங்களை சுட்டிக்காட்டி சீனா செயலியான டிக்டாக் செயலிக்கு எதிராக அமெரிக்கா நாடாளுமன்றத்தில் அண்மையில் சட்டம் நிறைவேற்றப்பட்டது. குறித்த சட்டத்தின்படி அந்த செயலியை அமெரிக்கா நிறுவனத்திடம் விற்பனை செய்யாவிட்டால் பிளே ஸ்டோரில் இருந்து டிக்டாக் செயலியை அகற்ற நடவடிக்கை எடுக்கப்படும் என அறிவிக்கப்பட்டது. இதனையடுத்து அமெரிக்கா நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட சட்டம் அந்த நாட்டு அரசியலமைப்பை மீறும் வகையில் உள்ளதாக கூறி டிக்டாக் நிறுவனம் வழக்கு தாக்கல் செய்தது. அத்துடன் கருத்து சுதந்திரத்துக்கு எதிராக குறித்த சட்டம் உள்ளதாகவும் குற்றம் சாட்டியிருந்தது. இந்த நிலையில் குறித்த வழக்கை விசாரணை செய்த நீதிமன்றம் இந்த சட்டம் அரசு அமைப்பை மீறும் வகையில் இல்லை எனவும் தெரிவித்தது. இதற்கமைய இன்று முதல் அமலுக்கு வரும் நிலையில் தனது சேவைகளை நிறுத்துவதாக டிக்டாக் நிறுவனம் அறிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.